பிஸ்மில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இது Darul Islam Foundation trust, நீதி அமைதிக்கான மக்கள் இயக்கம், சென்டர் ஃபார் மீடியா ஸ்டடீஸ் ஆகியவற்றின் சார்பில் வெளியிடக்கூடிய ஒரு வீடியோ. கடந்த 44 ஆண்டுகளாக சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு Islam த்தை எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு பணியை செய்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பை பற்றிய அறிமுகம்தான் இது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரிந்த ஒரு அமைப்பும் கூட. 44 ஆண்டுகளாக இந்த பணியில் தொடர்ந்து இருந்து வருவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அத்தனை கெடுபிடிகளுக்கு இடையேயும் தொடர்ந்து Islam த்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். கொரோனா காலத்தில் இல்லந்தேடி Islam னு ஒன்று ஆரம்பித்தோம். அதாவது அந்த நேரத்தில் இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு 1 to 1 communication வழியாக நேரடியாக Islam த்தை சொல்வது என்று ஒன்று ஆரம்பித்தோம். இதில் அதற்கு முன்னாடி அதை தாவா டூர் என நாங்கள் அறிவித்து மாதந்தோறும் பல முறை பல கிராமங்களுக்கும் சென்று படித்தவர்களுக்கும் பாமரர்களுக்கும் Islam த்தை சொல்லி வந்தோம். பலர் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு Islam த்தை முழுமையாக கற்றுக் கொடுக்கின்ற பல நிறுவனங்களை உருவாக்கணும். கடைசியாக குடும்பத்தோடு Islam த்தை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு அன்பகம் என்ற இதை ஏற்படுத்தி அது கடந்த 20 ஆண்டுகளாக வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. பல அதில் கல்வி கற்று சென்றிருக்கிறார்கள். அடுத்து இந்த இல்லந்தேடி Islam ஒரு வழி, இன்னொன்று பாதிக்கப்பட்ட அமுக்கப்பட்ட மக்களினுடைய பிரச்சனைகளை பேசி Islam எப்படி அதை தீர்க்கிறது என்பதற்கான இலக்கியங்களை வெளியிடுவதும் எங்களுடைய பணி. அதை இலவசமாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறோம். அதை படித்து பலர் Islam த்துக்கு வந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது ரொம்ப அதிகமாக பேசப்படுவது ஒரே நொடியில் தீண்டாமை ஒழிந்துவிடும் என்ற சின்னசாமி அவர்களுடைய நூல். அதில் அவர் அழுத்தமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு Islam த்தில் இருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். அடுத்தால மக்களை இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரொம்ப தேவைப்படுது. ஆனால் 44 வருஷமாக நாங்கள் அதை செய்துக்கிட்டு இருக்கோம். ஈத் மிலனுங்கிற நிகழ்ச்சி, பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சி, சமூக நல்லிணக்க நிகழ்ச்சிகள் என்றெல்லாம் தமிழகம் முழுவதும் நாங்கள் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்து உபச்சாரத்தோடு Islam த்தை எடுத்து விளக்கி சொல்லுகிறோம். அதில் நாங்கள் குறையாம ஒரு 5000 6000 மக்களை சந்திப்போம். சந்தித்து இந்த கூட்டங்கள் வழியாக அவர்களுக்கு Islam த்தையும் சொல்லுவோம், நல்ல விருந்தும் அவர்களுக்கு உணவளித்து சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும்.
Islam த்தை பற்றி, Islam த்துக்கு எதிராக வெறுப்பை உருவாக்குற பிரச்சாரம் 24x7 நடந்துகிட்டு இருக்கு. இதை 20 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டீல்தா செட்டில்வாட்டுங்கிற சகோதரி தமிழ்நாட்டை பற்றி ஒரு பெரிய ஆர்டிக்கிளே வெளியிட்டார். எப்படி பல்வேறு தரப்பான மக்கள்கிட்டையும் சென்று இந்த Islam த்துக்கு எதிரான, முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பை வளர்க்கிறார்கள், அதற்கு எப்படி இட்டுக்கட்டப்படக்கூடிய பொய்கள் உதவி செய்கிறது என்று. இப்போ அதையெல்லாம் படித்து அதையெல்லாம் கேட்டு கேட்டு வளர்ந்த பலர் நீதிபதிகளாகவும் பலர் பத்திரிகையாளர்களாகவும் எல்லா அதிகார வர்க்கத்திலே அமர்ந்து விட்டார்கள். அதுதான் இப்போ முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. நம்ம இந்த தாவாவை தொடுத்து செய்துகிட்டு இருந்தால் அவங்க Islam த்துக்கு வாராங்களோ இல்லையோ, Islam த்தை பற்றின ஒரு சரியான அறிவு இருக்கும். நாங்கள் ஒரு பெரிய முயற்சியை மேற்கொண்டோம். இந்தியாவினுடைய இந்தியாவில் தீவிரவாதத்தை உண்மையிலே செய்வது யார்? ஒரு ஆள், S M. Mushrif, IPS officer, ex IG of Maharashtra, inspector general of Maharashtra, ஒரு ஆள் ஒரு பெரிய ஆய்வை நடத்தி who guild கர்கரேங்கிற புத்தகம் வழியாக இந்த சதிகள் அவ்வளோத்தையும் வெளியில் கொண்டு வந்தார். அதுக்கு முன்னாடி நாங்கள் எழுதியிருக்கோம், பார்லமெண்ட் தாக்குதல் வெளிச்சத்துக்கு வந்த உண்மையெல்லாம் புத்தகம் போட்டிருக்கோம். அதை தெரு தெருவாக பிரச்சாரமும் பண்ணியிருக்கோம். வைகறை வெளிச்சத்தில் தொடராக போட்டிருக்கோம். வைகறை வெளிச்சம் என்ற பத்திரிகையும் இந்த நிறுவனங்களின் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. அதில் நாங்கள் தொடுத்து போட்டிருக்கோம். நான் சிஏஏ பற்றியெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லும்போது சொன்னேன். அதில் பல கைடன்ஸை நாங்கள் வைகறை வெளிச்சம் வழியாக தான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோம். அப்போ இந்தியாவில் உண்மையான தீவிரவாதத்தை யார் செய்து கொண்டிருக்கிறார் என்ற ஆய்வுகளுக்கு இதுக்கு வரைக்கும் 1200 பக்கங்களை வெளியிட்டு விட்டோம். அதன் பிறகு குண்டு வைத்தவர்களெல்லாம் கொடுத்த வாக்குமூலம், சங்கிகள் கொடுத்த வாக்குமூலங்களை நாங்கள் புத்தகமாக வெளியிட்டோம். இப்படி ஒரு நீண்ட முயற்சிக்கு பிறகு தமிழகத்தில் யாரும் முஸ்லீம்கள் குண்டு வச்சான்னு சொன்னால் நம்ப மாட்டோம். பொது ஊடகத்தில் 5 முறை இந்த புத்தகங்கள் எல்லாம் விவாதத்துக்கு வந்துருக்கு, பொது ஊடகங்களிலே, தொலைக்காட்சிகளிலே. அதன் மூலம் இங்கே யார் செய்து கொண்டு இருக்கிறார் தீவிரவாதத்தை இந்தியா முழுவதும் என்பதை தெளிவுபடுத்தி காட்டினோம். இதெல்லாம் இது எஸ் எம் முஷ்ரிஃபை பொறுத்தவரை அதெல்லாம் புக் இல்லை, அதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் போட்ட கேஸு. அது அங்கே வந்து சுப்ரீம் கோர்ட்டு கண்ணை பொத்திக்கிட்டதுனால என்ன செய்தார், அதை மக்கள் மன்றத்தில் கொண்டு வருவதற்கு புத்தகங்களை வெளியிட்டார். அது வேர்கள் பதிப்பகம் வழியாக அது பல ஆயிரம் பிரதிகள் மக்களிடத்தில் சென்று சேர்ந்து விட்டது. அதை அறிமுக நிகழ்ச்சி என்று தெரு தெருவாக நடத்திருக்கு, ஊர் முழுக்க நடத்திருக்கு. எல்லா விஐபிஸு கையிலையும், எல்லா பத்திரிகையாளர்கள் கையிலையும், எல்லா விஷுவல் மீடியா இன்ஸ்டிடியூஷன்லையும் இந்த புத்தகங்களை நாங்கள் இடம்பெற செய்திருக்கிறோம்.
பெரும்பாலும் அவை இலவசமாக வழங்கப்படுகிறது. இப்படி எங்களுடைய பணிகள் பல்வேறாக வருகிறது. ஒக்கி புயல், அதே மாதிரி கொரோனா, இந்த நேரத்தில் எங்களால் முடிஞ்ச உதவியையும் செய்திருக்கு. சேரிட்டிஸ் வழியாகவும் மக்களை நாங்கள் அணுகுகிறோம். அந்த சேரிட்டிஸுக்கு உள்நோக்கம் எதுவும் கிடையாது. பட்டினி கிடக்கிறவனுக்கு சாப்பாடு கொடுக்கணுங்கிறது அது இன்னைக்கு நடந்துக்கிட்டு. எத்தனையோ இடங்களில் உணவு போய் சேர முடியாத இடங்களுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் அதை கொண்டு போய் சேர்த்து இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அதில் முன்ன நின்னதே முஸ்லீம்கள் தான் என்பது உங்களுக்கு தெரியும். ஆக இந்த பணிகளெல்லாம் நாங்கள் உங்களிடமிருந்து பெறக்கூடிய நிதி உதவிகள் வழியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இதுக்கு நீங்கள் தாராளமாக உங்களுடைய நிதி உதவிகளை செய்து அல்லாஹ்விடத்தில் அளப்பெரிய கூலியை பெறுங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.